வணக்கம் உறவுகளே, நாங்கள் இன்று பார்க்கவிருப்பது சீதாதேவியில் பூமியில் அவதரித்த நாள். அதாவது பங்குனி மாதம் இருபத்தி நான்காம் திகதி திங்கட்கிழமை சீதாதேவி பூமியில் அவதரித்த நாளாக கொண்டாடப்பட இருக்கின்றது. பொறுமை, அர்ப்பணிப்பு, தியாகம், அடக்கம், தாய்மை அனைத்தும் ஒரு சேர கொண்டு இருப்பவள் சீதாதேவி. அன்னை பூமாதேவியின் புதல்வியாக தேவி இருக்கின்றாள். இவளின் அருள் கிடைக்க எல்லா பெண்களும் கொடுத்து வைத்திருக்க வேண்டும். சீதாவின் அருள் இருந்தால் கன்னி பெண்களுக்கு ராமபிரான் போல அழகும் பண்பும் குணமும் நிறைந்த நல்ல கணவன் கிடைக்கும் வாய்ப்பு உண்டு. அதே போல கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை இல்லாமல் கருத்து வேறுபாடுகள் இருந்தால் இந்த விரதமிருந்து வழிபட்டால் புரிதல் உண்டாகி ஒற்றுமை பலப்படும் என்பதும் ஐதீகம். சீதாதேவி அவதரித்த இந்த நாளில் சீதாதேவிக்கு விரதம் அனுஷ்டிக்கப்படுகின்றது. திருமணமான பெண்கள் கணவனுக்காகவும் கன்னி பெண்கள் நல்ல வரன் அமையவும் விரதம் இருக்க வேண்டும். காலையிலேயே எழுந்து குளித்து முடித்து சுத்தபத்தமாக பூஜை அறையை தயார் செய்ய வேண்டும். சீதாராமனுடனும் ஹனுமாரும் லக்ஷ்மணனும் இருக்கும் படத்தை மஞ்சள் தடவிய மனையில் வைக்க வேண்டும். படத்திற்கு துளசி மாலை தயார் செய்து அணிவிக்க வேண்டும். சந்தனத்துடன் பன்னீர் கலந்து பொட்டும் வைத்து குங்குமம் வைக்க வேண்டும். சீதா தேவிக்கு நைவேத்தியம் படைக்க இனிக்க இனிக்க சர்க்கரை பொங்கல் தயார் செய்து வாழை இலையில் படையுங்கள். பின் சுண்டல், பானகம், நீர்மோர், இளநீர், பாயாசம், தயிர் சாதம், பால், பழங்கள் போன்றவற்றை வைக்கலாம். நம்மால் என்ன முடியுமோ அதை தயார் செய்து வைத்தால் போதும். பின்னர் பூஜையில் இரண்டு குத்துவிளக்குகளை வைத்து அதில் நல்லெண்ணெய் அல்லது நெய் விட்டு தீபம் ஏற்ற வேண்டும். சீதாதேவியின் சகஸ்ரநாமம் சொல்லி மணம் மிகுந்த புஷ்பங்களால் நூற்றி எட்டு முறை அர்ச்சனை செய்ய வேண்டும். பின்னர் சீதாராமன் கதையை வாசிக்க வேண்டும். ஸ்ரீராம ஜெயம் என்னும் மந்திரத்தை நூற்றி எட்டு முறை எழுதலாம். மாலையில் ஹனுமன் கோவிலுக்கு சென்று ஹனுமரை வழிபடலாம். ராமர் கோவிலுக்கு சென்று ராமரையும் சீதையையும் வழிபட்டு வர வேண்டும். அவர்களுக்கு துளசி மாலை சாற்றி வேண்டுதல் வையுங்கள். கோவிலில் மகா அபிஷேகம் பார்த்து தரிசியுங்கள். கோவிலில் சீதாராம கதைகளை சொல்வார்கள். அதையும் நீங்கள் கேட்டு ரசிக்கலாம். இப்படி அன்றைய தினத்தை சீதாதேவி வழிபாடு செய்து விரதத்தை அனுஷ்டிப்பவர்களுக்கு தன் மனதுக்கு ஏற்றவாறு நல்ல கணவனும் கட்டிய கணவன் மனம் மாறி தன் மனதுக்கு பிடித்தபடியும் கிடைப்பார்கள் என்பது பக்தர்களுடைய நம்பிக்கை. முழுமையாக விரதம் இருக்க முடியாதவர்கள் நீராகாரங்கள் மட்டும் எடுத்துக்கொண்டு விரதம் அனுஷ்டிக்கலாம், தவறில்லை.
ஸ்ரீ சீதாதேவி காயத்ரி மந்திரம். ஓம் ஜனகநாயை வித்மகே ராமப்ரியாய தீமகி தன்னோ சீதா பிரஜோதயாத். ஓம் ஜனகநாயை வித்மகே ராமப்ரியாய தீமகி தன்னோ சீதா பிரஜோதயாத். நீங்கள் திங்கட்கிழமை காலை உங்கள் வழிபாட்டின் போது இந்த சீதாதேவி காயத்ரி மந்திரத்தை கூறி உங்கள் வழிபாட்டை தொடங்குங்கள். நன்றி உறவுகளே.